Hi friends, welcome to Poppy's Kitchen. Poppy's கிச்சனில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா thengai chutney ஒரு புது ஸ்டைலில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் போடுற பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக மறக்காமல் லைக் பண்ணுங்கள். chutney க்கு வந்துட்டு ஒரு முடி தேங்காயை இது மாதிரி பத்தையாக கீறி இதை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் நல்லா தண்ணி வச்சு இது மாதிரி வேக வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் வெந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப சாஃப்டாக நல்லா கலராக இருக்கும் தேங்காய். இப்போ அதை எடுத்து வச்சிடலாம். இது ஆறட்டும். அதுக்கு முன்னாடி chutney க்கு தேவையானது என்னென்ன அப்படின்னு நம்ம பார்த்துடலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு பொட்டுக்கடலை, ஒரு 5-6 பல் பூண்டு. பூண்டு வந்துட்டு நம்ம வந்து தோலோடு தான் போடணும். ஒரு சின்ன ஸ்மால் சைஸ் அளவுக்கு இஞ்சி, ஒரு 4 பச்சை மிளகாய். இப்போ தேங்காய் ஆறிடுச்சு. இதை வந்து இது மாதிரி நைஸாக கட் பண்ணி வச்சுக்கலாம். chutney அரைக்கிறதுக்கு நம்ம தேங்காய் வேக வச்ச தண்ணி தான் யூஸ் பண்ண போகிறோம். இப்போ தேங்காய் இதெல்லாம் சேர்த்து உப்பு போட்டு chutney அரைச்சிடலாம். chutney அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ தாளிக்கிறதுக்கு அடுப்பை சிம்மில் வச்சு ஒரு கரண்டி வச்சு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு, நான் நல்லெண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். எண்ணெய் ஊற்றி கடுகு ஒரு ஸ்பூன் போட்டு, கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு தாளிச்சிடலாம். இப்போ வந்து chutney ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். இந்த chutney வந்துட்டு நம்ம சப்பாத்திக்கு, இட்லி, தோசைக்கு வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி சப்பாத்திக்கு தான் இது ரெடி பண்ணேன். ரொம்ப டேஸ்டியாக இருந்தது. இது மார்னிங் செஞ்சது ஈவினிங் வரையிலும் அப்படியே நமக்கு கெட்டு போகாமல் இருக்கும். இதை நம்ம தேங்காய் வதக்கணும் அப்படின்லாம் தேவை கிடையாது. ஃப்ரிட்ஜில் வைக்கணும்னு கூட தேவை கிடையாது. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு ரெசிபியோட இன்னொரு நாள் பார்க்கலாம். Thank you, bye.